மனித உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படுதோ அதற்கு காரணம் முழுக்க முழுக்க வீடு தான் அப்படின்னு தொடர்ந்து பதிவிடுறோம். அப்போது நம்மளுடைய மனிதருக்கு முகம் எப்படியோ அதுபோல தான் வீட்டிற்கு முகம் அப்படின்னாலே வடகிழக்கு திசை. வடக்கும் கிழக்கும் முகம், தெற்கும் மேற்கும் நம்மளுடைய முதுகு பகுதி, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது முகம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கு, கிழக்கு பகுதி அடைபட்டான்னா கிழக்குல பொதுச்செவராக வந்துச்சுன்னா கிழக்கு அடைபட்டதுன்னு சொல்லலாம். கிழக்குல வந்து ஜன்னல்கள் இல்லாத கட்டப்பட்ட வீடுகளாக இருந்தாலும் கிழக்கு அடைபட்ட வீடுகள், அல்லது கிழக்கு வடகிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் சின்னதாக ஒரு ரூமு போட்டிருந்தாங்கனாலும் ஜன்னல்கள் இல்லாமல் இருந்தாலும் அதுவும் கிழக்கு அடைபட்டது தான். அப்புறம் கிழக்கு பாரம் அப்படிங்கிறது கிழக்கு பகுதியில் படிக்கட்டுகள் அமைத்தாங்கன்னா அது கிழக்கு பாரம் அப்படிங்கிறோம். அப்புறம் இன்னொன்று, வீட்டை ஒட்டின மாதிரியே கிழக்கு பகுதியில் உயரமான மரங்கள், படர்ந்த மரங்கள் அல்லது படர்ந்த செடிகள் கொடிகள் வச்சுருந்தாங்க கூட அதுவும் கிழக்கு அடைபட்டதாக எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி ஒரு திரையை போட்டுட்டு நீங்கள் செயல்படுங்கன்னா செயல்பட முடியாது. அதே போல தான் வீட்டிற்கு முகம் அப்படிங்கிறது வடகிழக்கு, அந்த பகுதியில் அடைபட்டுட்டு அந்த வீட்டுடைய தலைவன், தலைமகன், தலைப்பேரன், தலை மருமகன் அப்படிங்கிறவங்க செயல்படுவாங்களா அப்படின்னா செயல்பட முடியாது. சிம்பிள், இவ்வளோதான். அதனால கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சூரியனுக்கானது. சூரிய வெளிச்சம் உள்ளே வந்தால்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகனாகட்டும் பெண்களாகட்டும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியமாக இருந்தாலே நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் வைங்க, கிழக்கு பகுதியில் அடைபடாமல் பார்த்துக்கணுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.